நான் யார் என்பதை விரைவில் பிரதமருக்கு காட்டுவேன், அதிரடி காட்டும் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன. வெளிவிவகார அமைச்சர் திலக் மார்பன ஜெனீவாவில் ஆற்றியிருந்த உரையில் தாமே மாற்றங்களை செய்ததாக ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன அவர்கள் தெரிவித்துள்ளார். கொழும்பு ஊடகம் ஒன்று வெளியிட்ட செய்தியுள் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த செய்தியில் தொடர்ந்தும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, ஐக்கிய மக்கள் சுதந்திர முன்னணியிலுள்ள கட்சித் தலைவர்களுக்கு இன்றிரவு விருந்தொன்றை வழங்கிய ஜனாதிபதி அவர்களுடன் நீண்ட அரசியல் பேச்சுக்களையும் நடாத்தியுள்ளார். இந்த கலந்துரையாடலில் தினேஷ் குணவர்த்தன, விமல் வீரவன்ச, உதய கம்பின்பில, திச விதாரண, டியோ குணசேகர உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்டுள்ளதாக அந்த செய்தியில் கூறப்பட்டுள்ளது. இதன்போது ஜெனீவா விவகாரம் குறித்து விசனம் வெளியிட்டுள்ள ஜனாதிபதி அனைத்தும் தனது கையை மீறி நடந்திருப்பதாகவும் கூறியுள்ளார். வெளிவிவகார அமைச்சர் திலக் மார்பன மற்றும் அமைச்சின் செயலாளருக்கும் என்ன நடக்கிறது என்பதே தெரியாது. உத்தரவுகள் எல்லாம் பிரதமர் அலுவலகத்தில் இருந்துதான் செல்கின்றன. இந்நிலையில் அமைச்சர் திலக் மார்பனவை அழைத்து அவர் வாசிக்க உள்ள அறிக்கையை கேட்டேன். அதில் உள்ள பல விடயங்கள் ஏற்க முடியாது. அதனால் திருத்தினேன். நான் திருத்திய அறிக்கையை அவர் வாசிக்க உள்ளார். அவருக்கும் தெரியாமல் சில விடயங்கள் நடக்கின்றன. பிரதமர் அலுவலகம் இயங்குகின்றது. ஆனால் நான் யார் என்பதை பிரதமருக்கு விரைவில் காட்டுவேன் என ஜனாதிபதி கூறியுள்ளதாக அந்த செய்தியில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.